எல்லோருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை தலத்தை போலவே கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு மலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தை தரிசித்தாலுமே மனதால் நினைத்தாலுமே முக்தி கிடைக்குங்க, பாவங்களுமே நீங்கும் என சொல்லப்படுது. இத்தகைய மகா தீபத்தோட மகிமைகளும் இதோட சிறப்புகள், இதை தரிசித்தால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் ஏராளம். இதையெல்லாம் பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். மேலுமே நினைத்தாலே முக்தி தரும் தலமாகவும் பஞ்சபூத தலங்களில் இது அக்னி தலமாகவும் இருக்கும். திருவண்ணாமலையில் கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரம் பார்த்திங்களா, அன்று ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயர மலை உச்சியின் மீது மகா தீபமானது ஏற்றப்பட்டது. திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றியதுக்கு அப்புறம் தான் வீடுகளில் கார்த்திகை நம்ம தீபம் ஏற்றும் வழக்கமானது இன்றுமே இருக்குது. திருவண்ணாமலை கார்த்திகை மகா தீபத்திற்கு அப்படி என்ன சிறப்புகள் இருக்குது, இதை நம்ம ஏன் தரிசித்தால் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க, இது எல்லாமே நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலுமே இந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை கார்த்திகை தீப தரிசனத்தோட மகிமைகளை பார்க்கலாங்க. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபத்தை நேரில் பார்ப்பவங்க இருபத்தி ஓரு தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலுமே திருவண்ணாமலை தீபத்தன்னைக்கு மலையை பார்த்து நமச்சிவாய சொன்னாலே அந்த மந்திரத்தை மூணு கோடி முறை உச்சரித்த புண்ணியமானது நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் நமச்சிவாய போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலுமே திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றப்படும் போது மலைக்கு உள்பகுதியிலும் பூஜைகளானது நடக்கும் ஒளி கேட்டதாக ரமணர், சேசாஸ்திரி சுவாமிகள் உள்ளிட்ட பல பேருமே அருளாளர்கள் சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டதுக்கு அப்புறம் தான் அதை பார்த்து வணங்கியதுக்கப்புறம் கிரிவலம் வந்தாலே அந்த ஜோதியின் கதிர்கள் நம்மளோட உடம்புல பட்டு ஆன்ம சக்தி அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக கூட சொல்லப்படுது. மேலுமே தீப திருநாளில் ஐந்து முறை மொத்தம் எழுபது கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் வந்தாலே அவங்க எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருந்தா கூட அதிலிருந்து முழுமையான விமோசனமானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு புராணங்களுமே சொல்லப்படுது. மலை மீது ஏற்றப்படுகின்ற ஏற்றப்படும் போது தீப மங்கள ஜோதி நமோ நம அப்படிங்கிற பாடலை பாடி வழிபட்டாலே வாழ்வில் மங்களம் பெருகும். மேலுமே கார்த்திகை தீபத்துக்கு மூன்றாவது நாள் மலையை பஞ்சமூர்த்திகளும் வலம் வருவது மிகச்சிறப்பாக நடைபெறும். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை காண சித்தர்கள் வருவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கையாகவும் இருந்து வருதுங்க. அப்படி வரும் சித்தர்கள் மலை உச்சியில தீபம் ஏற்றும் கொப்பரை நெய்யில சக்தி வாய்ந்த மூலிகை தலங் தைலங்களை சேர்த்து விடுவதாக சொல்றாங்க. இதனால தீபத்திலிருந்து வெளிப்படும் புகை தீய சக்திகளை அழிப்பதாகவும் கருதப்படுது. கார்த்திகை தீபத்துக்கு சர்வாலய தீபம், கார்த்திகை விளக்கீடு, ஞான தீபம், சிவ ஜோதி, பரஞ்சுடர் என்றும் பெயர்களுமே இருக்குங்க. கார்த்திகை தீபத்தினைக்கு கிரிவலம் செல்றவங்களுக்கு ஆயிரம் அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனானது நமக்கு கிடைக்கும்.
karthigai deepam தினத்தன்னைக்கு சிவலிங்கத்துக்கு முன்னாடி நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சாலே அவங்களோட வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு நம்பிக்கை. கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் காட்சியை நேரில் பார்த்து வழிபடுறவங்களுக்கு சகல தானம் கொடுப்பதால் கிடைக்கும் புண்ணியங்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்குங்க. கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் திருவண்ணாமலை தலத்தில் ஏதாவது ஒரு இடத்துல தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். திருவண்ணாமலை மலை உச்சியில் தீபம் ஏற்ற பயன்படுத்தும் கொப்பரை சுமார் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் லிட்டர் நெய் பிடிக்கும் அளவுக்கு கொண்டதுங்க. மலை உச்சியில் ஏற்றப்படும் தீபத்தின் ஒளி சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவுக்கு தெரியும். இந்த தீபம் சுமார் பதினோரு நாட்கள் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்குது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை தீபத்தா தீப நாள் இன்னைக்கு நீங்கள் ஆலயங்களில் சொக்கப்பனை கொளுத்துவாங்க. ஆனால் திருவண்ணாமலையில் சொக்கப்பனை கொளுத்தும் பழக்கம் இல்லை. சிவபெருமான் கார்த்திகை தீப நாளில் அக்னியில் நடனம் ஆடுவதாக ஐதீகம். இந்த நடனத்துக்கு முக்தி நடனம் அப்படின்னு பெயருங்க. மேலுமே தீப நாளில் மலை மேலே தீபம் காண முடியாதவங்க கூட தீப தரிசன நேரத்தில் அதை நினைத்தாலே அதற்குரிய பலன்களுமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது பெரியோரோட வாக்குமே இருக்குங்க. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு நிகராக இதுவரைக்குமே எந்த ஆலயத்திலுமே ஜோதி வடிவமாக ஏற்பட்டதில்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபம் பார்த்தீங்களா அண்ட சராசரங்களுக்கும் தீப விளக்காக கருதப்படுது. உலகத்தை எல்லாமே இயக்குகின்ற பரம்பொருள் ஒன்று அப்படிங்கிறத இறைவன் ஒருவனே என்ற தத்துவத்தையுமே நமக்கு உணர்த்துகிறது. கார்த்திகை தீபத்தன்னைக்கு அதிகாலையில் திருவண்ணாமலை கோவிலில் பரணி நட்சத்திர நேரத்தில் ஏற்றப்படும் பரணி தீபத்தை அங்கே இருக்கக்கூடிய சொர்ண பைரவர் சன்னதியில் வைத்து விடுவாங்க. பிறகு மாலையில் அதைத்தான் மலை உச்சிக்கு எடுத்து சென்று தீபத்தை ஏற்றுவாங்க. திருவண்ணாமலை மலை உச்சியில் தீபம் ஏற்றப்பட்டதுமே வணங்கினாலே பாவங்கள் நீங்கி பிறவி பிணியை அறுக்க வல்லது அப்படிங்கிறது ஐதீகமாக கூட சொல்லப்படுது. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்பட்டதுமே அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று பக்தர்கள் முழக்கமிடுவாங்க. இதற்கு இந்த உடம்பு நான் என்னும் எண்ணத்தை அழித்து மனதை ஆன்மாவில் அழித்து உள்முகத்தால் ஆத்வை ஆன்ம ஜோதியை காண்பது தான் இந்த தீபத்தோட தரிசனமாக சொல்லப்படுது. பஞ்சபூத தலங்களில் இது நெருப்புக்குரிய ஒரு தலமாகவும் இங்கு மலையே இறைவனோட சொரூபமாக இருக்குது. திருவண்ணாமலை ஆலயத்தில் மிக பிரம்மாண்டமான மூணு மணிகள் இருக்குங்க. அதில் ரெண்டு மணிகள் அண்ணாமலையார் சன்னதி மண்டபத்திலும் இருக்குது. மற்றொரு மணி உண்ணாமுலை அம்மன் சன்னதியில் கட்டப்பட்டிருக்காங்க. இந்த மூன்று மணிகளையுமே அடிக்கும்போது அதன் சத்தம் பார்த்திங்களா நீண்ட தொலைவுக்கு கேட்குமா. இந்த மூன்று மணிகளுமே நூற்றாண்டை கடந்ததாக சொல்வது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாகவும் இருக்குது. மேலுமே சக்தியும் சிவமும் ஒன்றே அப்படிங்கிற உண்மையை விருங்கி முனிவருக்கு உணர வைத்து சிவன் அர்த்தநாரீஸ்வர வடிவம் எடுத்த பெருமையை உடைய ஒரு தலந்தாங்க இந்த திருவண்ணாமலை தலம்.
அதே மாதிரி இந்த அண்ணாமலையார் மலை உச்சியில் ஏற்றப்படும் இந்த மகா தீபத்தை பார்த்திங்களா யார் வேணாலும் ஏற்ற முடியாதுங்க. இந்த மகா தீபம் ஏற்றுகின்ற உரிமை பார்த்திங்களா பர்வத ராஜகுலத்தினர் பார்த்திங்களா பெற்றிருக்காங்க. இவங்க செம்படவர்கள் எனப்படுவாங்க. சிவன் படையினர் செம்படவர்கள். இதன் நினைவாக இவங்களுக்கு இந்த உரிமையானது வழங்கப்படுகிறது. இவங்க தங்களுக்குள்ள ஒரு முறை போட்டுக்கொண்டு ஆண்டுதோறுமே மலை மீது தீபமானது ஏற்றி வழிபடுவாங்க. அதே மாதிரி இந்த திருவண்ணாமலையில் மட்டும் மகா தீபம் ஏன் ஏற்றப்படுறாங்க? சிவபெருமான் அக்னி பிளம்பாக நின்றதை குறிக்கிறதுங்க. பிரம்மாவும் விஷ்ணுவும் அடிமுடி தேடி தே தோற்றபோது சிவன் ஜோதி வடிவில் தோன்றினார். அதை நினைவுபடுத்த பதினைந்து தலைமுறைகளாக தீபம் ஏற்றும் உரிமை பெற்ற ஒரு குடும்பத்தினர் மூத்த சிவாச்சிரியர்கள் மலை உச்சியில மகா தீபமானது ஏற்றுவாங்க. இது சிவனை முழு முதற் கடவுளாக ஏற்கும் கார்த்திகை தீபத்தோட உச்சக்கட்ட ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த ஜோதி ஸ்வரூபமாக காட்சியளிக்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையாரை நம்ம தரிசித்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில பல்வேறான பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். சிவபெருமான் அக்னி ஜோதியாக காட்சியளித்த இடம்தாங்க திருவண்ணாமலை என புராண கதைகளுமே சொல்லப்படுது. ஆகையினால தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை தீப திருநாள் சைவ சமய நம்பிக்கைகளின்படி பஞ்சபூத தலங்களில் திருவண்ணாமலை அக்னி தலமாக கருதப்படுது. அங்கு கார்த்திகை திருநாள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நாளாக இருந்தது சில கல்வெட்டுகளுமே சுட்டி காட்டப்படுது. மேலுமே நம்ம திருவண்ணாமலைக்கு சென்றாலே நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலுமே அது நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். அண்ணாமலையார் கோவிலில் கிடைத்த முதலாம் ராஜேந்திர சோழனோட கிபி ஆயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு கல்வெட்டு கார்த்திகை திருநாளில் இறைவன் திருவேட்டைக்கு எழுந்தருள்வதை பற்றி சொல்கிறது. மகா தீபத்திற்கு முன்பாக கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு அதிகாலை அண்ணாமலையார் சன்னதியில் பரணி தீபமானது ஏற்றப்படும். அந்த தீபத்தில் இருந்து மேலும் ஐந்து தீபங்கள் ஏற்றுவாங்க. அதுக்கப்புறம் அந்த தீபங்களை ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகில் வைத்து விடுவாங்க. பரம்பொருளான சிவபெருமான் பட பல வடிவங்களாக இருக்கிறார். அவரே பரம்பொருள் என்ற ஒருவராகவும் இருக்காரு அப்படிங்கிறது தான் இதனோட தத்துவங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலையார் அருகில் வைக்கப்பட்ட அந்த தீபம் மலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மகா தீபமானது ஏற்றப்படும். அதற்கு முன்பாக பார்த்திங்களா கோவில் மூலஸ்தானத்திலிருந்து அர்த்தநாரீஸ்வரர் பக்தர்களுக்கு அழகாக காட்சி கொடுப்பாருங்க. அந்த ஒரு நாள் மட்டுமே அர்த்தநாரீஸ்வரர் தரிசனத்தை காண முடியும் அப்படிங்கிறது சிறப்பான விஷயங்க. கார்த்திகை திருநாள் அன்னைக்கு திருவண்ணாமலை மலை உச்சியில் ஏற்றப்படும் மகாதீபம் தொடர்ந்து பார்த்திங்கன்னா பதினோரு நாட்கள் எரிந்து கொண்டே இருக்கும். மண்ணுலகில் இருந்து மலை உச்சியில் ஒளி வீசும் இந்த ஜோதியை கண்டு அண்ணாமலையாரை தரிசிக்க ஆண்டுதோறுமே பக்தர்கள் பார்த்திங்கன்னா குவிந்து கொண்டே இருக்காங்க. நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. இந்த தரிசனத்தை கண்டாலே நம்மளுக்கு எவ்வளோ பெரிய பாவங்கள் செஞ்சிருந்தாலுமே அது நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்படுவது ஏன், இந்த மகா தீபத்தோட சிறப்புகளை பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். திருவண்ணாமலைக்கு சென்று நீங்கள் இந்த மகா தீபத்தை கண் பார்த்தீங்களா? மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலுமே நீங்கள் கிரிவலம் சென்றீங்களா இந்த திருவண்ணாமலை தீபத்துக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.